நடிகர் Karunas அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயோட நினைப்பு நகைப்பாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது சினிமா புகழை மட்டும் வச்சுக்கிட்டு thalapathy ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது நகைப்பா இருக்கு. ஆட்சியை பிடிக்கணும்னா மக்கள் பிரச்சனைக்கு உயிரை கொடுத்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அண்ட் சினிமா புகழை மட்டும் வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிக்க முடியாதுன்றது உண்மைதான். பட் அதை வந்து இவர் வந்து அட்வைஸ் பண்றது தான் காமெடியா இருக்கு. ஏன்னா இவரே சினிமா நடிகர் அப்படின்ற ஒரு ரீசன்னால தான் அரசியலுக்குள்ள போனாரு. மற்றபடி மக்கள் பணி பண்ணி கிழிச்சிட்டுலாம் இவர் ஒன்றும் அரசியலுக்கு போகல. அண்ட் thalapathy Vijay மக்கள் இயக்கம் அப்படின்ற பேர்ல மக்கள் பணிகள் பண்ணிட்டு தான் இருந்தாரு பல வருஷங்களா. ஸோ அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட இவர் பண்ணாமலாம் அரசியலுக்குள்ள போயிட்டே வந்துட்டாரு. அண்ட் அப்படி போயிட்டு அரசியல்ல இவர் நல்ல பேரு சம்பாதிச்சாரான்னா அதுவும் இல்லை. Karunas அவர்கள்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு ரெசார்ட் நேம் தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேவலமான பெயர் தான் சம்பாதிச்சிருக்காரு. அண்ட் அரசியல்ல ஒன்றும் பெருசா வேலைக்கு ஆகலன்னு தான் திரும்பி படங்கள் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. அண்ட் போகும் இடம் தூரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில படங்கள்ல நல்ல கதாபாத்திரங்கள்ல நல்லாவுமே நடிச்சிருந்தாரு. ஸோ அதனால பேசாம அந்த மாதிரி நல்ல கேரக்டர்ஸா நடிச்சுட்டு போகலாம். அதை விட்டுட்டு தளபதிக்கு வந்து அட்வைஸ் பண்ற அளவுக்குலாம் இவருக்கு தகுதி இல்லை. அண்ட் Karunas அவர்கள் முன்னாடி படங்கள்ல நகைச்சுவை பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ரியல் லைஃப்ல நகைச்சுவை பண்றாரு, படங்கள்ல சீரியஸான ரோல்ஸ் பண்றாரு. ஸோ எதிர்பார்க்காத ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.